Welcome to Sai channel. செல்வம் சேர வேண்டுமா? போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்பர் 1. இலவங்கப்பட்டையை பொடி செய்து சிறிது எடுத்து ஒரு பச்சை நிற துணியில் மடித்து பச்சை நூலால் கட்டி மணி பர்சிலோ அல்லது சட்டை பையிலோ எப்பொழுதும் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்பர் 2. பசுமையான வெற்றிலை ஒன்றை எந்த நல்ல காரியங்கள், பண சம்பந்தமான காரியங்கள் போன்றவற்றிற்குச் செல்லும் போதும் உடன் வைத்துக் கொள்ளவும். நம்பர் 3. நிலக்கரி தனாகர்ஷண சக்தி உடையது. அதனை ஒரு சிறு துண்டு எப்போதும் உடன் வைத்துக் கொள்ளவும். நம்பர் 4. ரூபாய் தாளை எப்பொழுதும் சுருளாக கட்டியே பணப்பெட்டியில் வைத்துக் கொள்ள வேண்டும். சுழற்சி சக்தி உண்டாகி செல்வமானது பெருகி தங்கும். நம்பர் 5. தினமும் ஏதேனும் ஒரு நாணயத்தை இரண்டு கைகளிலும் பிடித்தபடி உங்கள் தேவையினை மனமாற வேண்டி அந்த காசுகளை சேமித்து வந்து மாதக் கடைசியில் சேமித்த பணத்தில் வாழைப்பழம் வாங்கி பசுமாட்டிற்கு தானமாக வழங்கவும். நம்பர் 6. எந்த விஷயத்திற்காக பணத்தினை செலவிட்டாலும் செலவிடும் பணத்தினை கையில் வைத்து நெஞ்சிற்கு நேராக பிடித்து பிறர் அறியாதவாறு ஓம் ஸ்ரீம் நமக இலட்சமாக திரும்பி வா வசி வசி என்று 5 முறை கூறி செலவிடவும். நம்பர் 7. முக்கியமான காரியங்கள், பண சம்பந்தமான விஷயங்களுக்கு செல்லும் போது எலுமிச்சம் பழம் ஒன்றை ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் சக்தியே அருள்வாய் போற்றி ஓம் என 6 முறை உச்சரித்து உடன் வைத்துக் கொள்ளவும். நம்பர் 8. மாதச் சம்பளமாகட்டும் சுயத்தொழில் வியாபாரம் செய்பவர்கள் யாராகினும் வருவாயில் முதல் செலவாக உப்பு, மல்லிகைப்பூ இரண்டையும் வாங்குவதே முதல் செலவாக இருக்க வேண்டும். பண வருவாய் பல வகையிலும் பெருகும். நம்பர் 9. பணப்பெட்டி தென்மேற்கு மூலையில் இருக்க வேண்டும். அதில் எப்போதும் மல்லிகைப்பூ போட்டு வைக்க வேண்டும். நம்பர் 10. பணப்பெட்டியில் பெரிய தொகைகளை வைக்கும்போது 6 வெற்றிலைகள், 1 பாக்குகள் சேர்த்து வைக்கவும். நம்பர் 11. மகாலட்சுமி படத்திற்கு தினமும் காலை மாலை நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் ஏதாவதொன்றில் 2 திரி போட்டு விளக்கு ஏற்றி வீறு கடை முழுவதும் சாம்பிராணி புகை காட்டி வருவது பண விஷயத்தில் மிக சிறந்த வசியமாகும். நம்பர் 12. வடகிழக்கு மூலையில் குடிக்கும் நீரை வைத்து அதில் எலுமிச்சை ஒன்றை போட்டு வைக்கவும். தொடர்ந்து 2 மாதங்கள் செய்து வந்தால் பற்றாக்குறை நீங்கி செல்வம் குழிக்கும். நம்பர் 13.
கல் உப்பை வீட்டில் வியாபார ஸ்தலங்களில் எல்லா மூலைகளிலும் சிறிது போட்டு வைத்தால் தீய சக்திகள் ஓடும், பணம் பெருகும். நம்பர் 14. பணப்பெட்டி சந்தரப் பெட்டியாக இருந்தால் அதிர்ஷ்டம் பெருகும். வசதி இல்லையேல் பச்சை நிற பட்டுத் துணியில் பணப்பை செய்து அதனுள் சிறிய சந்தலக்கட்டை ஒன்றை அதனுள் போட்டு வைக்கவும். சந்தனம் இருப்பதை வளர்க்கும் சக்தி உடையது. நம்பர் 15. வருமானத்தில் 5% தானதிற்கென போட்டு வையுங்கள். மாதம் ஒரு நாள் அதை தானமாக கொடுங்கள். கொடுப்பது பெருகும்.
நம்பர் 16.
முக்கிய காரியமாக, தொழில் விஷயமாக வெளியே செல்லும் போது அருகம்புல் நுனி ஒன்றையோ திருநீற்று பச்சிலை ஒன்றையோ பறித்து பையில் வைத்துச் செல்ல சென்ற காரியம் நிச்சயம் வெற்றி. இந்த சேனல் பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.